ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. ஏன்னா நம்ம டெய்லியுமே புது புது வீடியோ உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்போங்க. இந்த இன்னைக்கு பார்க்க போகிறது நம்ம சூப்பரான லேண்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தா பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்துங்க ஒரு 3 to 3.5 கிலோமீட்டருங்க பூலவாடி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தா 1 ஏக்கருங்க மொத்த ஏரியா. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு பஞ்சாயத்து தடம்ங்க. ரெண்டு சைடுமே நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் கார்னர் சைட்டாக வந்துருங்க. நல்லா அருமையான லேண்டுங்க. ஏற்கனவே மொத்தம் 2 ஏக்கர் இருந்துச்சுங்க. ஆல்ரெடி 1 ஏக்கர் ஒருத்தர் கோயம்புத்தூர்கார் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. மீதி ரோட்டு மேலே இன்னொரு ஏக்கர் இருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டொட்டியே வாய்க்கால் இருக்குதுங்க, மடையும் இருக்குதுங்க. நம்மளுக்கு தனி மடைங்க. தண்ணி 24 மணி நேரம் வாய்க்கால் தண்ணி வந்தால் நம்மளுக்கு வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா நம்மளுக்கு மெயின் ரோட்லேருந்து வந்தால் ஒரு 3 to 3.5 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. லேண்டை ஒட்டியே பெரிய வீடு இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயும் சுற்றியுமே வீடுதானுங்க. நல்லா பாதுகாப்பு ஏரியான்னு ஏரியாங்க. விவசாயம் பண்ணிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி தங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு மலம்பில் போட்டிருக்கிறாங்க. நிறைய மாடு வச்சுருக்கிறாங்க. மார்க்கெட் வெள்ளாமை, தென்னை மரம் எல்லாமே இருக்குதுங்க. ஏன்னா தண்ணி சௌரியம் நல்லா இருக்கிற ஏரியாங்க. ஒரு 300 to 400 அடி போர் போட்டோம்னாலே தண்ணி கிடைக்கிற அளவுக்கு ஒரு ஏரியாங்க. நம்மளுக்கு பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு வந்துருங்க. இந்த லேண்டு மொத்தம் 1 ஏக்கருங்க. நம்மளுக்கு பார்ட் சேலாக வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. 50 சென்ட் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்கிற விலை சென்ட்டு 42,000 ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கும் திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கும் நல்ல அருமையான லேண்டுங்க. நன்றி, வணக்கம்.